வருகை தந்துள்ள அனைத்து நில ஒன்றிய மாவட்ட மாநில பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கள் என்பது இந்த நாட்டிலே மிகவும் ஒரு புனிதமான ஒரு உணவு. இது எந்த அந்த மூதியர் காலத்திலிருந்தே என்ன சொல்றாங்க, உணவு தேடும் பழக்கமாக தான் இருந்தது. நாம் என்னைக்கு ஓட்டு உரிமைக்கு வந்தோமோ அன்னைக்கே நம்மளுடைய கள் உரிமையை இழந்து விட்டோம் தான் என்னுடைய கருத்தாக தோணுது. ஏன்னா நாம ஓட்டு போட்டு அவர்களை அணைச்சி விட்டா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை முதல் கதையா வந்து கல் நல்லா ஒரு உணவு, ஆரோக்கியமான உணவு இவர் சாப்பிட்டாருன்னா இவர்கள் மருத்துவமனைக்கு வர மாட்டார்கள், இவர்கள் நோய் ஆக மாட்டார்கள், மருந்து விற்க முடியாது, இதெல்லாம் நம்ம கட்டி வச்ச ஹாஸ்பிட்டல்ல நாமும் படுக்க பண்றோம் என்ற ஒரு நோக்கத்திலே இந்த நம்ம ஆளுகின்ற அரசாங்கம் சுதந்திரம் பெற்ற பிறகு தனியார் வித்திருந்த சாராயத்தை இன்னைக்கு அரசு நடத்துகிற சாராயம். அரசு கிட்டத்தட்ட தமிழகத்தில் 5323 கடைகளை போட்டு மல்லிகை கடை மாரி ஒரு ஒன்றியத்துக்கு 10ல இருந்து 15 கடைகளை போட்டு வாங்க குடிங்க வாங்க குடிங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பர பலகை வச்சு அரசாங்கம் செய்கிறது. வாங்க படிப்பேன் என்றது அரசாங்கம் விளம்பரம் செய்யவில்லை. படிப்பை எல்லாமே பிரைவேட் கம்பெனிக்காரன் விளம்பரம் பண்ணிக்கிறாங்க. அரசாங்கம் படிப்பை பத்தி சொல்லி தரதில்லை. ஆனா டாஸ்மாக் கடையே அங்கங்க ஒரு பெரிய விளம்பரம். அந்த மாதிரி விளம்பரம் வைத்துக்கொண்டு இந்த 5329 கடைகளை தமிழகத்தில் இயக்கி கொண்டு வருகிறது. இதெல்லாம் பார்க்க போனால் மிகவும் ஒரு வெட்கக்கேடாக இருக்கிறது என்பதை நமது தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவே ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். என்ன என்றால், கள் என்பது ஒரு போதை என்றார்கள். அது போதை என்ற ஆய்வும் வந்து அறிக்கையும் வந்து இன்ன வரைக்கும் ஒரு அரசாங்கம் வந்து நம்ம கொடுக்கல. கள் என்பது புளிச்சா அது உணவாக தான் ஆகிற சார், எவ்விதமான ஒரு பாதிப்பும் ஏற்பட்டதில்லை. கல் குடிச்சு யாரும் செத்ததில்லை. இன்னைக்கு சாராயம் குடிச்சு விஷ சாராயம் குடிச்சு பல பேரை மாண்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட 60 பேர் மேல நம்ம பக்கத்து மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில இறந்துகிறான்ற தகவல் வருகிறது. ஆனா எவராவது கல்லு குடிச்சு செத்துட்டாங்கன்னா ஏதாவது ஒரு அறிக்கையோ இல்லை ஒரு செய்தியோ ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிறான்னு கேட்டா இது வரைக்கும் தமிழகத்தில இல்லை, அண்டை மாநிலம் காணல. ஏன் இந்த தமிழகத்தில இந்த கல்லுக்கான தடையை நீக்கணும் என்ன? இதுதான் ஒரு பிரதான ஒரு கோரிக்கையாக நம்ம சங்கமும் கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆரம்பிச்சு ஒரு 30 நாள் கடந்த ஒரு போராட்டத்தை 18 மாவட்டங்களிலே நாங்கள் ஒரு சிறப்பாக நடத்தி அரசு செவி சாய்ச்சோம்.